உயர்வே பரன்படியை உள்ளதெல்லாம் தான் கண்டு உயர்வேத நேர் கொண்டுரைத்து.
உயர்வேதும் வாராமல் மானிடர் வாழ்விக்கும் மாறன் சொல் வேறாகவே விளையும் வீடு.
உயர்வே பரன்படியை உள்ளதெல்லாம் தான் கண்டு உயர்வேத நேர் கொண்டுரைத்து.
உயர்வேதும் வாராமல் மானிடர் வாழ்விக்கும் மாறன் சொல் வேறாகவே விளையும் வீடு.
வீடு செய்து மத்தவையும் மிக்க புகழ் நாரணந்தாள் நாடு நலத்தால் அடைய நன்குரைக்க.
நீடுபுகழ் வண்குருகூர் மாறன் இந்த மாநிலத்தோர் தாம் வாழ வன்புடனே பாடியருள் பத்து.
வீடு செய்து மத்தவையும் மிக்க புகழ் நாரணந்தாள் நாடு நலத்தால் அடைய நன்குரைக்க.
நீடுபுகழ் வண்குருகூர் மாறன் இந்த மாநிலத்தோர் தாம் வாழ வன்புடனே பாடியருள் பத்து.
பத்துடையோர்க்கென்ன பரனெளியனாம் பிறப்பால் முத்தி தருமாநிலத்தீர் மூண்டவன்.